வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்னைக்கு நம்மளுடைய தலைப்பு நம் ஆழ்மனம் நமக்கு நாணயமாக இருக்கும். இந்த காலத்துல சொல்லுவாங்க, அவன் பெரிய நாணயஸ்தன் ஐயா, பெரிய நாணயஸ்தன், அவன் உண்மையானவன் ஐயா, சொன்னதை அப்படியே செஞ்சிருவான். அப்ப நாணயஸ்தன்னா உண்மையானவர், தப்பு பண்ண மாட்டார், எதை சொன்னமோ அதை செய்வார், நாணயஸ்தனம்பாங்க. இப்பவும் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம ஆழ்மனத்தை நான் நம்புனா அது மேல உங்களுக்கு உண்மையான விசுவாசம், என் அர்ப்பணிப்பு இதெல்லாம் இருந்தோம்னா உங்க ஆழ்மனம் உங்களுக்கு நாணயமாக இருக்கும். நான் ஒரு சில உதாரணங்கள் இப்ப சொல்ல ஆசைப்படுறேன். அதாவது ரஷ்ய அதிபர் ஸ்டாலின் 1891 to 1966 வரை வாழ்ந்தார். அங்க அந்த நாட்டில் ஆழ்மன ஆராய்ச்சியாளர் லியோனிட் வாசிலி என்பவர் இருந்தார். எப்படியாச்சும் ரஷ்ய நாட்டில் ஆழ்மன ஆராய்ச்சி நிலையம் வைக்கணும், அங்கிருந்து ஒவ்வொரு நாட்டில் என்னென்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம் ஆனால் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆசை இருந்தது. அவர் வந்து அவருடைய சர்வாதிகாரி அவர் போய் கேட்குறார், நம்ம நாட்டில் ஆழ்மன ஆராய்ச்சி நிலையம் வைக்கணும், நம்ம எந்தெந்த நாட்டுகளில் எந்தெந்த மாதிரி குண்டுகள் வச்சிருக்கிறாங்க, ஒரு பாதுகாப்பு கருவிகள் வச்சிருக்காங்க, அதெல்லாம் நம்ம ஆழ்மன ஆராய்ச்சி மூலம் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்றார். அவரு சரிப்பா, நானே ஒரு சர்வாதிகாரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ப மாட்டேன், என்னையவே வந்து சோதனை பண்றியா, சரி, என் ரூம்ல என்னுடைய பாதுகாப்பு வளையத்தை மீறி இத்தனாம் தேதி வந்து என்னை சந்திச்சிரு, உனக்கு ஆழ்மன ஆராய்ச்சி நிலையம் வச்சு கொடுக்குறேங்கிறாரு. இந்த மெய்காப்பாளர்களை எல்லாம் கூப்பிட்டு இந்த ஆள் வந்தாருன்னா என்னை வெட்டிருங்க, உள்ள விடாதீங்கிறார். எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. அவர் சொன்ன டேட்ல சொன்ன டயத்துல இவர் போய் அந்த ரூம்ல தட்டி எழுப்புறார். யார? ரஷ்ய அதிபர் ஸ்டாலின். அவர் உடனே திடுக்குன்ட்டார். அவர் மற்றவங்களெல்லாம் கூப்பிட்டு, என்னப்பா நான் என்ன சொன்னேன், இந்த ஆளை ஏன் உள்ள விட்டீங்க? உடனே அங்கே உள்ளவங்க அத்தனை பேருக்கும் மரண தண்டனை கொடுத்துறாரு. இவர் என்ன சொல்றாரு, ஐயா என் உருவத்துல வரல, நான் வந்து உங்கள் நண்பர் இன்னொரு உருவத்துல வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவருக்கு சமாதானமாகி, சரிப்பா இன்னும் 2-3 உன்னை பரீட்சை வைப்பேன், அந்த பரீட்சையில பாஸ் பண்ணு, உனக்கு வச்சு கொடுக்கங்கிறாரு. பிறகு அது சொன்ன பரீட்சையிலெல்லாம் பாஸ் பண்ணிட்டார். ஆழ்மன ஆராய்ச்சி கூடம் வச்சிருந்தார். 1891 to 1966 வரைக்கும் ஸ்டாலின் அங்கே இருந்தார். அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இதை பற்றி வெளியே சொல்லலை. அவர் செத்த பிறகு தான் அந்த ஆழ்மன ஆராய்ச்சி கூடம் மற்றதெல்லாம் இதை பற்றி வெளியே வந்து. ஐயா, இன்னைக்கு பொதுவாக இந்த உலகத்தில் உள்ள எல்லா விஷயங்களும் எலக்ட்ரானிக் சர்க்கியூட்ஸ், மின்னணுக்கள் மூலம்தான் வேலை செய்யுது. அதாவது இங்கே சந்திரன் ராக்கெட் மேலே பறக்கிறது, அங்குள்ள இந்த எல்லாமே செயல்படுறது, அவ்வளவு மிஷினரிஸும் இயந்திரங்களும் அவ்வளவு எலக்ட்ரானிக் சர்க்கியூட்ஸு மின்னணு கருவிகள் மூலம்தான் வேலை நடக்கும். நம்ம அனுப்பியிருக்கிறோம், நிறைய ராக்கெட்டுகள் அனுப்பியிருக்கோம். அந்த ராக்கெட்டை திருப்புறது, செய்கிறது, அதை செயல்படுத்துறதெல்லாம் கண்ட்ரோல் இங்கே இருக்குது. இங்கே வந்து எலக்ட்ரிக்கல் சாதனங்களை வச்சு அந்த கண்ட்ரோல்ஸை வச்சு அங்கே கட்டுப்படுத்துகிறாங்க. ஆனால் அந்த எலக்ட்ரானிக் கருவிகளை நிறைய நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணலாம். என்ன, இப்போது இவர் வர்றார், ஜனாதிபதி வர்றார், பிரதமர் வர்றாருன்னா அவர்களுக்கு தனி எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட், டெலிஃபோன் சர்க்கியூட் வச்சுருப்பாங்க. அதை யாருமே டிஸ்டர்ப் பண்ண முடியாது. ஜாமர் கருவி வச்சு அந்த லைனை பூரா இது பண்ணிடுவாங்க, ஜாம் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்ஸை எப்படிப்பட்ட சர்க்கியூட்டாக இருந்தாலும் அதை ஜாம் பண்ணணும்னா பண்ணிடலாம். ஆனால் நம்மளுடைய மூளை இருக்கு பார்த்தீங்கன்னா, மைண்ட் வேவ்ஸ். இந்த மைண்டு வேவ்ஸு எந்த சக்தியாலும் அதை நிறுத்த முடியாது. மறந்துடாதீங்க, நம்முடைய எண்ண அலைகளை எந்த சக்தியாலும் அதை கட்டுப்படுத்த முடியாது. அதனால தான் எல்லா நாட்டிலையும் ஆழ்மன ஆராய்ச்சி நிலையங்கள் நிறைய வச்சிருக்கிறாங்க. வெளிநாடுகளில் பூராமும் ஆழ்மன ஆராய்ச்சி நிலையங்கள் நிறைய வச்சிருக்கிறாங்க. சில வருடங்களுக்கு முன்னால் என்னுடைய ரொம்ப உறவினர் ஒருத்தர், மிகப்பெரிய இந்திய லெவலில் தொழிலதிபர், அவர் திடீர்னு கூப்பிட்டு, VKR, சுவிட்சர்லாண்டில் ஒரு பெரிய கம்பெனி இருக்குது, ஆனால் உள்ளே விட மாட்டாங்க, அதில் போய் பார்த்துக்கலாமான்னாரு. அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே ஒரு செகண்டுக்குள்ளே நம்ம பார்த்துட்டோம். அந்த சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே ஒரு செகண்டுக்குள்ளே நம்ம பார்த்துட்டோம், ஏன் கவலைப்படாதீங்க, நம்ம அதுக்குள்ளே தான் இருக்கிறோம். என்ன, அது ஒரு பெரிய ரகசியமான மிஷினரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க யாருமே அதை விட்டதே இல்லை, இது வரைக்கும் உள்ள யாரையுமே பார்க்க விட்டதில்லை. அது ஆஃபீஸ் ரூமோடு நிறுத்திக்கிடுவாங்க. அந்த மிஷினரிஸ் அசம்பிள் பண்ணுறது, செய்கிறது, அதெல்லாம் அவங்க விட்டதே இல்லை. நான் சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டோம், இது ஏன் கவலைப்படுறீங்கன்ட்டு. அப்படியா, நிச்சயமாக முடியுமான்னாரு. ஆமையா, நம்ம போவோம், நிச்சயமாக பார்த்துருவோம்னு சொல்லிட்டேன். அப்போ நாங்கள் திட்டமிட்டு அந்த நாட்டுக்கு போனோம். அந்த நாட்டுக்கு போய் அவங்களுடைய சீஃப் இன்ஜினியர் வந்து எங்களை கூட்டிகிட்டு போகிறார், ஃபேக்ட்ரி கூட்டிகிட்டு போகிறாரு. இந்த இவர்கிட்ட நான் என்னைக்கு பார்த்துட்டோன்னு சொன்னோமோ அன்னையிலேருந்து என்னுடைய ஆழ்மனத்தில் அந்த கம்பெனிக்குள்ளே இருக்கிறோம், இந்த கம்பெனிக்குள்ளே இருக்கிறோம், இந்த கம்பெனிக்குள்ளே இருக்கிறோம்னு அந்த ஆழ்மன பதிவை பதிவு பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் நம்ம போகிற நேரத்தில் அந்த முதலாளி இல்லை, அந்த முதலாளி இல்லை, அந்த முதலாளி வெளிநாட்டுக்கு போயிட்டார், அந்த முதலாளி வெளிநாட்டுக்கு போயிட்டார்னு இப்படியே என்னுடைய ஆழ்மன பதிவு அப்படியே பதிவு பண்ணி வச்சுருந்தேன். நாங்கள் உள்ளே போனோம், இன்ஜினியர் கூப்பிட்டு போனார். அங்கெல்லாம் அந்த ரிசப்ஷனில் வச்சு நாங்கள் என்னென்னலாம் பார்க்கணுமோ பார்க்கணும்.
காட்டினார். மிஷினரிஸ் அவங்க என்னென்ன செய்கிறாங்களோ அதை பூரா காட்டினார். அப்புறம் நான் அந்த இன்ஜினியர்கிட்ட கேட்டேன், ஐயா நீங்கள் கோச்சுக்கலைன்னா ஒரு ஃபேக்ட்ரியை ஒரு சுற்றிட்டு வருவோமான்னு கேட்டோம். தாராளமாக, ஆனால் எங்கள் முதலாளி இல்லை, அவர் வெளிநாடு போயிட்டார், அவர் மட்டும் இருந்தால் உங்களால் பார்க்க முடியாது போய் எங்களை ஃபுல்லாக சுற்றி காட்டினார். அப்போ ஆழ்மனம் என்ன வேலை செய்யுது பார்த்தீங்களா? எனக்கு நாணயமாக இருந்தது. அந்த நேரத்தில் என்னுடைய உறவினர் சுவிட்சர்லாந்தில் ஒரு கம்பி பார்க்கணும், நம்மளால் முடியாது, எப்படி பார்ப்போம் முடியுமான்னு கேட்கும்போது பார்த்துட்டோம், அதுக்குள்ளே இருக்கிறோம்னு சொல்லும்போது எனக்கு கிரீன் சிக்னல் கிடைக்கும். பச்சை பசேர்னு ஒரு புல்வெளி காட்டுது, நிறைய மரங்கள் செடி கொடிகள் அப்படியே காட்டுது. அந்த காட்சி, அந்த ஆழ்மனம் அந்த மாதிரி தான் எனக்கு காட்சி கொடுத்தது. அவர் அந்த எல்லாம் பார்த்தாரு. அங்கே வந்து அதை விட பெரிய மிஷினரி செஞ்சு பன்மடங்கு நிறைய செஞ்சார். அவருக்கு மிகப்பெரிய பலன் அந்த ஆழ்மனம் கொடுத்தது. எதுக்கு அந்த ஆழ்மனம் விசுவாசமாக இருக்குது? இது ஒரு உதாரணம். நேற்று நானும் என் மனைவியும் மதுரையில் ஒரு அவசரமான வேலைகள் இருந்தது. அதோட வேற கொஞ்சம் மூலிகை ஜாமான்கள் வாங்க வேண்டியிருந்தது. மதுரை போயிருந்தோம். மதுரையில் விளக்குத்தூண் பக்கத்தில் ஈஸ்வரி நாட்டு மருந்து கடைன்னு இருக்கு. அங்கே போய் எனக்கு தேவையான கொஞ்சம் நாட்டு மருந்துகள் வாங்கினேன். வெளிச்ச பிசின்னு ஒன்று, இது திப்பிலி, சுக்கு, கருஞ்சீரகம், எனக்கு தேவைக்கு என்னென்ன வேணுமோ இதெல்லாம் வாங்கிட்டு வெளியே வந்து காரில் வந்துக்கிட்டு இருந்தோம். அந்நேரத்தில் மெட்ராஸிலிருந்து திருவள்ளூர்லேருந்து ஒரு ஐயா பேசுகிறாரு. ஐயா, நான் ஆழ்மன பயிற்சிக்கு அடுத்த மாதம் நடத்த போகிறதுல நான் வரப்போகிறேன், நீங்கள் என்னை சேர்த்துக்கிடுவீங்களா? எனக்கு 51 வயசாகுது, என்னால் முடியுமான்னு கேட்டார். ஐயா, உங்களால் முடியும், கண்டிப்பாக. இதுக்கு வயதில்லை, உங்களுடைய அர்ப்பணிப்பு தான் இதுக்கு வேலை செய்யும். உங்கள் ஆழ்மனத்தை சரியாக பயன்படுத்திங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ஐயா, இப்போ நீங்கள் வெள்ளை சட்டை போட்டிருக்கிறீங்க, வெள்ளை வேஷ்டி கடுத்திருக்கிறீங்க, உங்கள் வேஷ்டியில் பச்சை கலர் கரை இருக்குதியா அப்படின்னு சொன்ன உடனே அவர் அப்படியே பயந்து துடிதுடிச்சு, ஐயா என்னையா அப்படியே சொல்றீங்கன்னாரு. என் மனைவி எங்கள் டிரைவர் கார் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அப்போ நான் பச்சைக்கரை வேஷ்டி உடுத்தி இருக்கிறீங்க, வெள்ளை சட்டை போட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே மனைவியும் சேர்ந்து பயந்துட்டாங்க. இதெல்லாம் உண்மையா பொய்யான்னாரு. அவர்கிட்ட கேளுமன்னு அவர் ஆமான்னாரு. உண்மைதான் ஐயா, ஆழ்மனம் நமக்கு என்ன கேட்டால் கொடுக்கும், எப்போ கேட்டால் கொடுக்கும், எதுக்கு நம்ம கேட்குறோமோ அது கண்டிப்பாக கொடுக்கும். நம்மளுடைய ஆழ்மனம் நமக்கு 100க்கு 100 விசுவாசமாக இருக்கும் அங்கிற மறந்துடாதீங்க.
அந்த ஆழ்மனத்தை அர்ப்பணிப்புடன் என்ன விசுவாசத்துடன் நமக்கு தவறான வழியில பயன்படுத்தாம நல்ல வழியில பயன்படுத்தோம்னா அந்த ஆழ்மனம் நமக்கு 100க்கு 100 நாணயமாக இருக்கும் என்பதை மறந்துடாதீங்க. இந்த ஆழ்மன பயிற்சியில நீங்க நிறைய சாதிக்கலாம். என்னென்ன நினைக்கிறீங்களோ அவ்வளவு சாதிக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மோசமான பழக்கம் என்னன்னா, நம்ம எப்ப பார்த்தாலும் நடந்த நிகழ்ச்சிகளை, நடந்த அதாவது நடந்த இழந்த பறிபோன பொறாமையுடனும் நிறைய விஷயங்கள், தப்பான விஷயங்களை பற்றி தான் நினைக்கிறோம். அதனால தான் நம்ம தோத்துக்கிட்டே போகிறோம். நல்ல விஷயங்கள் நினைச்சா நிச்சயமாக நம்ம ஆழ்மனம் 100க்கு 100 நமக்கு நாணயமாக இருந்து நம்ம கேட்டதெல்லாம் கொடுத்து கொண்டே இருக்கும். அப்பேற்பட்ட ஆழ்மனம் நம்ம கிட்ட இருக்குது. மிகப்பெரிய பொக்கிஷம், விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷம். தயவு செய்து அந்த ஆழ்மனத்தை நம்புங்க. நீங்க நிறைய காட்சிகள் வந்து பார்க்கலாம். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.